Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒரே அணியில இன்னைக்கு மோடி பாஜக இந்த அரசுக்கு எதிராக, அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு ஆதரவாக, ஹேமந்த் சோரன் கைதுக்கு ஆதரவாக, அப்புறம் மற்ற இடி, வருமான வரித்துறை போன்றவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக டெல்லி ராம்லீலா மைதானத்துல ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வரலாற்று சிறப்புமிக்க போராட்டமாக இது இருக்க போகுது. பாஜக மோடிய வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு போராட்டமாக இது இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆய்வுகள் அடிப்படையில, தரவுகள் அடிப்படையில பாக்குறப்ப பிஜேபிக்கு மக்கள் மத்தியில முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம் தான் வாக்கு, எதிரணியில இருக்கிறது அறுபது புள்ளி இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்தியா கூட்டணி அனைவரும் ஒரே அணியில நிக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மிகப்பெரிய அளவுல இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்படுது. இப்ப ஒரே அணியில ஒற்றை குரலாக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது பெரிய திருப்பு முனையாக இந்த தேர்தலை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம்னு சொன்னீங்க பிஜேபியோட வாக்கு வங்கி. இது போன தேர்தல்ல அதே அளவுல இன்னைக்கு இருக்காது.
ம்
Because நிறைய ஆன்டி இன்கம்பன்சி வந்து உருவாகி இருக்கும். இந்த ஆட்சி மீது மக்களுக்கு கண்டிப்பா ஒரு அதிருப்தி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விலைவாசி ஏற்றம், மக்களுக்கோட வாழ்வாதார பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பின்மை, மாணவர்களுக்கான பிரச்சனை, இந்த மாதிரி பல இது சொல்லி அடுக்கிக்கிட்டே போலாம். வெளியுறவுத்துறையிலே கூட வந்து பாத்தீங்கன்னா தோல்வி இந்த அரசாங்கம் என்பது.
ம் ம் ம்
சோ மக்கள் வந்து அந்த முப்பத்தி ஏழு புள்ளி நாலு என்பது போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்றைக்கு வந்து அதை விட குறையறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு முப்பது கீழே போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ம்
அது நம்ம வந்து we are not good, நம்ம ரொம்ப கணிப்பது வந்து ரொம்ப இப்போ it's too early for us to predict that. ஆனா முப்பதுக்கு கீழே போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இதை வந்து நான் பாக்குறேன். அண்ட் ஆல்சோ எதிர்கட்சியினர் வந்து இதற்கு முன்ன தேர்தல்கள்ல தனித்து நின்றார்கள். காங்கிரஸ் தனியா நின்னாங்க, மற்ற கட்சிகள் ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் தனித்து நின்றார்கள்.
ம்
நாங்க எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் நாங்க வந்து ஒன்று கூடுறோம் அப்படின்னு பேசினாங்க. ஆனா அவங்களுக்கு சாதகமா வரல. ஏன்னா அந்த ஓட் பர்சன்டேஜை வந்து அழகா பிஜேபி வந்து கேபிட்டலைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த தப்பை ரிப்பீட் பண்ணாம எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஓர் அணியில், அதாவது இந்தியா அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ்ல வந்து மெகா கூட்டணி அமைத்து கிட்டத்தட்ட ரீஜனல் பார்ட்டிஸ் ஆல்மோஸ்ட் ஆல் முக்கியமான ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து இந்த என்டிஏங்கிற வந்து இந்தியாங்கிற ஒரு அமைப்புல வந்து சேர்ந்திருக்காங்க. அது திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் வந்து நாங்க வெளியே இருந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னைக்கு நடக்க போற இந்த ராம்லீலா மைதான் ப்ரொடெஸ்ட்ல இந்த கட்சிகள் வந்து ஒன்று கூடி நிற்பது மிக மிக அவசியமான ஒன்று. இது ஒரு மொரல் சப்போர்ட். ஆல்சோ இது வந்து எலக்ட்ரல் கிரவுண்ட்ஸ்ல வந்து இந்த கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்தியாவில ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் இவங்க வந்து ஒன்று சேர்ந்து நிற்பார்கள்.
என்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மனசுல மிக ஆழமாக பதித்துவிடும். மக்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டால் கண்டிப்பா இந்த இந்தியா கூட்டணிக்கு அவங்க வாக்களிக்குவாங்க. சோ அதற்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு ஒரு போராட்டமா தான் இது இருக்கு. கண்டிப்பா ஆஹ் இந்த போராட்டத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது, அப்புறம் ஹேமந்த் சோரனுடைய கைது, இதெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்கும். ஆல்சோ தேர்தல் ஆணையத்தோடைய பல கோரி ஃபேசஸை வந்து இவங்க எக்ஸ்போஸ் பண்ண போறாங்க போல. ஏன்னா தேர்தல் ஆணையம் பல பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாங்களோ அங்க பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து வருது.
ம்.
மாரல் கோட் ஆஃப் கான்டாக்டை இவங்க ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி சின்ன ஒதுக்குவதிலும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப பாரபட்சமாக நடந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும், இங்க இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், மதிமுக இது போன்ற கட்சிகளுக்கு வந்து சின்னம் ஒதுக்குவதில் வந்து ஒரு பாரபட்சம் தெரியுது.
மதிமுக.
ஒரு ஒரு தொகுதியிலே ஜெயிக்காத சைக்கிள் சின்னத்துக்கு, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அந்த சைக்கிள் சின்னத்தை கொடுத்துருக்காங்க.
உடனே.
இல்ல அவரே ஒரு இடத்துல கை சின்னம்னு சொல்லிட்டாரு. அது ஆனா மாஸ்டருங்க உண்மையாவே. நம்ம அவர் பேர் என்ன, ஜி கே வாசன், சமாளிப்பு மன்னன்ங்க.
<laughs>
அப்படியே பேசுறாரு கை சின்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படி தலையில வச்சுட்டு கை கை எடுங்க, கை எடுங்க, கை எடுக்க சொல்றேன், கை எடுக்க சொல்றேன். அண்ணே கேமரால எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு எல்லாம் பாத்துட்டு இருக்காங்கன்னு, ஏன்னா இப்படி மாட்டுற?
<laughs>
சோ அப்படி ஒன்னு டிடிவி தினகரனுக்கு வந்து எந்த தொகுதியிலயும் அவர் ஜெயிக்கல, அவருக்கு வந்து அவர் கேட்ட சின்னம் கிடைச்சிருக்கு.
உப்.
நாம் தமிழரை விட்டுருங்க, அவங்க வந்து கொழுப்பு எடுத்து போயிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாம போனாங்க, அதனால அவங்கள்ட்ட விட்டுருங்க. மற்ற கட்சிகளுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப பாரபட்சத்தோட தான் நடந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து அங்க விவாதிக்கப்படும். இதையும் வந்து மக்கள் மன்றத்துல அவங்க கொண்டு போவாங்க. ஒரு ஒரு தலைவர் பேசும்போது அந்தந்த மாநிலத்துல தான் அது வந்து போய் சேரும். பட் வந்து ஒரு இந்தியா பிளாக்கா அவங்க டெல்லியில நின்று அதை பேசும்போது ஒட்டுமொத்த உலகமே அதை வந்து உற்று நோக்கி பார்க்கும். ஏன்னா உலக நாடுகளே இன்னைக்கு இந்தியாவில தேர்தல் நடப்பதை பற்றியும் அதுல அவங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்களையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்து கூட நம்ம பேசணும், யூஎனோட ஸ்போக்ஸ் பர்சன் ஆண்டனியோ குட்டரஸோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ரொம்ப வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காங்க, இந்தியாவில பொலிட்டிக்கல் அண்ட் சிவில் ரைட்ஸ் வந்து காப்பாற்றப்படணும், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கணும், ஜனநாயகத்தோட அடிப்படை கூறுகளே அதுதான்.
ம்.
ஆனா இங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்குதா? இல்ல. உதாரணமா சொல்ல போனா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் தோழர். இது இந்த செய்தி நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நான் இப்ப லேட்டஸ்டா அந்த நியூஸ் பார்த்தேன், பேசிட்டு இருக்கும்போது நியூஸ் வந்தது, உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நேயர்களுக்கும் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்க கூட ஒரு நியூஸா இருக்கும். லாதிமுக, லட்சிய திமுக.
<laughs>
தோழர் சிரிக்காதீங்க, சிரிக்காம கேளுங்க. லட்சிய திமுக யாருடைய கட்சி?
நம்ம சிம்புவோட அப்பா தானே டி ராஜேந்திரன் தானே? அவ- ஓ ஆ.
ஆமா, விஜய் டி ராஜேந்தர். ஆமா ஆமா, அவர் வந்து தேர்தல்ல போட்டி இல்லையா தோழர்?
ஓ சூப்பர் தோழர், அருமையான அறிவிப்பு.
சூப்பரா. ஏங்க இவ்வளவு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்றேன்.
<laughs>
ஏன் வந்து போட்டியில எனக்கு வந்து ஒரு மாதிரி இதயம் கனகனக்கிறது, இதயமே கனகனக்குதுன்னு சொல்லுங்க எனக்கு.
அவரு போட்டியிட்டா என்ன, போட்டியிடலாம் என்ன என்ன தோழர், அவர் போட்டியிட்டா என்ன, போட்டியிடலாம் என்ன, அவர் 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 அவரே அவருக்கு ஓட்டு போடுவாரா அப்படிங்கிறதே சந்தேகம் தான் நமக்கு.
இல்ல, அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, அதிமுக வந்து தேர்தல்ல போட்டியிடாது. அததான் நீ போட்டியிடலன்னு யாரு சாமி கேட்டா?
ம்.
சரி, நகைச்சுவை ஒரு பக்கம். இப்போ தேர்தல் ஆணையத்தை பத்தி நம்ம பேசும்போது சாகேத் கோகலே, திரிணாமுல் காங்கிரஸோடைய எம்பி, அவர் பல கேள்விகளை வந்து இந்த ஒன்றிய அரசை பற்றியும் மோடியை பற்றியும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வராரு.
ம்.
கேட்டவருக்கு பரிசு என்ன தெரியுமா? இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏழு சம்மன் அவருக்கு.
ம்.
கடந்த ஏழு வருஷமா உங்களுடைய அக்கௌண்ட்ல மணி ஃப்ளோ வந்து எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, சில கேள்விகள் இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி ஏழு சம்மன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேள்வி கேட்டா கரெக்டா எலெக்ஷன் டைம்ல இவங்க வச்சிருக்கிற மும்மூர்த்திகள் ஐடி, சிபிஐ, இடி, இந்த மும்மூர்த்திகளை வச்சு மிரட்டுறது. இப்போ சாகேத் கோகலே திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி, அவர் வந்து I T income income tax department மூலமாக மிரட்டப்பட்டிருக்காரு.
ம்.
விஜயபாஸ்கர், இவங்களுடைய கூட்டணி கட்சியில இருந்த விஜயபாஸ்கர் கரெக்டா தேர்தல் டைம்ல அவர் வீட்டுக்கு ரெய்டு அனுப்புறீங்க. அதே மாதிரி பிரஃபுல் பட்டேல், பிரஃபுல் பட்டேலோட கேஸ் அவர் குற்றவாளின்னு கேஸ் போட்டதே நீங்க தான்.
ம்.
ஆனா சிபிஐ வந்து இன்னைக்கு அந்த அவர் மீது அவர் மீது எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அதாவது அஜித் பவார் தானே, அஜித் பவாரோடைய அணியில இருக்கிறவர் தானே இவரு, பிரஃபுல் பட்டேல்.
ம். ஆமா ஆமா, பிரஃபுல் பட்டேல் முன்னாள் ஏவியேஷன் மினிஸ்டரா இருந்தார்.
ஆமா, இவங்க இப்படி எந்த ஒரு எத்திக்ஸும் கிடையாது, எந்த ஒரு மாரல் வேல்யூஸும் கிடையாது. தேர்தலை ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதிகாரத்தை எந்த அளவுக்கும் துஷ்பிரயோகம் செய்ய தயங்காத ஒரு கூட்டம் இது. இந்த கூட்டத்தை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு இடத்தில் இன்னைக்கு இருக்கிற இந்தியா பிளாக் இருக்கு. அவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த நடக்கவிருக்கும் இந்த ராம்லீலா மைதான போராட்ட களத்தில் நிச்சயம் மக்கள் கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். நீ மக்களுக்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நாங்க கொடுக்க வந்திருக்கோங்கிறத உணர்த்தி இந்த இந்தியா பிளாக்கை வந்து ஃபார்வர்டா கொண்டு போகணுன்றது என்னோட விருப்பம் தோழர். அதை அவங்க செய்வாங்கன்றதை நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமா தோழர். இறுதியான ஒரு கேள்வி. ஆஹ் முன்னூத்தி எழுபதை விட முன்னூத்தி எழுபது இடங்களை நாங்களே அப்படி கிழிச்சு எரிஞ்சிருவோம், வெற்றி பெற்று சாதிச்சு காட்டிடுவோம்னு சொன்னவங்க இன்னைக்கு கூட்டணி கட்சி இல்லாம வெற்றி பெறுவதற்கு கடினம் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. என்டிஏவா குட்டி குட்டி லெட்டர் பேட் கட்சிகள் எல்லாம் இழுத்து வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. இன்னொரு புறம் மாபெரும் தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலங்களிலேயும் மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருமே இன்னைக்கு டெல்லியில போராட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தருணம் வந்து தேர்தலில் மிகப்பெரிய அளவுல, அதாவது கள நிலவரத்துல வாக்குகளை வந்து சிதறடிக்க செய்யாம ஒரே அணியில ஒண்ணு சேர செய்யும். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கூட்டணி அப்படிங்கிறது குஜராத், ஹரியானா, பஞ்சாப், டெல்லி, கோவா போன்ற மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லப்படுது. ஸோ இருநூறு இடங்களை பாஜக தாண்டறதே கடினம். முன்னூத்தி ஐம்பது இடங்களை எளிதாக இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரகாசமா இருக்கு. அதற்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி ஜெயிச்ச முன்னூத்தி மூணு எம்பிக்கள்ல நூறு பேருக்கு மேல மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க தான், பாஜகவுக்குன்னு தனிப்பட்ட முறையில வாக்கு வங்கி கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது கரெக்ட் தான். பிஜேபியோட எம்பிஸ் எல்லாம் வந்து அவங்க கட்சியில இருந்து இருந்தவங்க கிடையாது. காங்கிரஸ்ல இருந்தோ இல்ல மற்ற மாநில கட்சியில இருந்தோ வந்தவங்க தான். அவங்கள வச்சுதான் அவங்களுடைய தனிநபர் செல்வாக்கை வைத்துதான் பிஜேபி வந்து அங்க பிளஸ் பணபலம், படைபலம், நேரட்டிவ் செட் பண்றது.
ம்.
நேரட்டிவ் செட் பண்ணி தான் வந்து அவங்க அந்த மாதிரி வெற்றிகள் எல்லாம் பெற்று வருகிறார்கள். எல்லாமே சில நாட்கள் தான் தோழர். அந்த மாடல் வந்து ரொம்ப நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகாது, அது எக்ஸாஸ்ட் ஆயிடும். இப்போ வந்து ஒரு ஒரு ஐடியா வந்து ஒரு முறை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ற போது first time second time work out ஆகும். மூணாவது முறையும் அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது வந்து கண்டிப்பா ஃபெயிலியர் தான் போய் முடியும். அதே போலத்தான் இவர்கள் வந்து மக்கள் கிட்ட வளர்ச்சியை பற்றியோ வாழ்வாதார பிரச்சனை பற்றியோ பேசாமல் மூன்றாவது முறையில ஆட்சிக்கு வர முடியாது. முத முறை வ- வரலாம். காரணம், அன்னைக்கு காங்கிரஸ் மேல ஒரு அதிருப்தி இருந்தது. மோடியை வந்து ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்பட்டார்கள். மக்களும் வந்து மோடியை வந்து ஒரு பிம்பமாக பார்த்தார்கள். அப்ப வந்து நீங்க பதினஞ்சு லட்சம் நான் கொடுப்பேன், கருப்பு பணத்தை மீட்டு வந்துருவேன் நீங்க சொன்னதெல்லாம் மக்கள் நம்பிதான் வாக்களித்தார்கள். ரெண்டாவது முறை எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் நாட்டுக்கு நான் தான் பாதுகாவலன், அண்டை நாடுகள் எதிரி எல்லாம் நம்மளை தாக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து மக்கள் கிட்ட நீங்க பேசுனீங்க.
ம்.
மக்கள் அன்னைக்கும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்கு அதை சொல்லுங்க. இப்ப பரப்புரையே இப்ப எடுத்துக்கோங்க.
ம்.
பரப்புரையில அவர் என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, கோயம்புத்தூர்ல பரப்புரையில என்ன பேசுறாரு? பாம்பிளாஸ்ட் பத்தி பேசுறாரு, மதத்தை பத்தி பேசுறாரு, மத அரசியல் பத்தி பேசுறாரு. நேத்து பேசியிருக்காரு. நேத்து வந்து முந்தநேத்து திமுக வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மாநிலத்துல வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உருவாகிறதுக்கு காரணமே திமுக தான் சொல்றாரு. இது வந்து எவ்வளவு ரொம்ப அமெச்சூரிஷா இருக்கு இந்த கமெண்ட். எப்படி வந்து ஒரு மாநில அரசு வந்து பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க உரிமை தொகை,
தோழர்,
கல்லூரி மாணவிகளுக்கா?
ஒரு கரெக்டா ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பு தான் நினைக்கிறேன், சத்ய பிரபா சாஹூ தமிழ்நாடு தேர்தல் ஆணைய தலைவர், எலெக்ஷன் கமிஷனர் வந்து ஒரு அறிக்கை விட்டார்.
எலெக்ஷன் கமிஷனர். ஆமா.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, அதனால வெற்றிகரமாக இந்த தேர்தலை நாங்க நடத்தி முடிப்போம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ஆஹ் இப்ப இவ இவ்வளவு பேசுறாருல, இவர் இவ்வளவு பேசுறாருல, எங்க இந்தியா தமிழ்நாட்டுலதான் ஒரே ஒரு நாள்ல எலெக்ஷன் முடியுது தோழர். Not even one ஃபேஸ், ஒரே நாள் ஏப்ரல் பத்தொன்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வந்து இங்க ஒரு டிசிப்ளின் இருக்கு தோழர்.
ம்.
வாக்களிப்பு வாக்களிக்கவே வந்து மக்கள் வந்து ஒரு திரு ஆக்சுவலா தேர்தல் என்பது ஒரு திருவிழா. அதை நீங்க பார்த்தா தெரியும். திமுகவும் அதிமுகவும் அந்த பரப்புரையை எவ்வளவுக்கு எவ்வளவு சுவாரஸ்யமா கொண்டு போவாங்க தெரியும். இப்ப கூட பாத்துக்கோங்க, உதயநிதி அவர்கள் வந்து எடப்பாடியை பத்தி கேள்வி கேட்கறதும், எடப்பாடி அவர்கள் வந்து உதயநிதியை பத்தி கேள்வி கேட்கறதும், இதெல்லாம் வந்து ஒரு ஆக்சுவலா இதெல்லாம் நம்ம கொண்டாடணும் தோழர். ஏன்னா நீ வெறுப்பு எல்லாம் எங்கேயுமே பேசல, வெறுப்பு பத்தி பேசல. பாத்தீங்களா, அவர் எடப்பாடி வந்து கொங்கு அந்த சாதியை சேர்ந்தவர், அவர் அந்த சாதிக்கு தான் செய்வார், இப்படி எல்லாம் பேசியிருக்காரா உதயநிதி? கிடையாது.
இல்ல.
அதே எடப்பாடி அவர்களும் வந்து உதயநிதி வந்து இந்த சாதி, அவர் அந்த சாதிக்கு தான் செய்வாரு. இந்த மாதிரி டர்ட்டி பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல கிடையாது. நான் வந்து உண்மையாவே ரசிப்பேன். இவர் வந்து அந்த சி நீங்க தனிநபரை விளையாட்டு, அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் நீங்க போய் அட்டாக் பண்ணலாம். அந்த அந்த லிமிட்ல வந்து உதயநிதி அவர்கள் வந்து எடப்பாடி வந்து பேசுறாரு, அவரும் வந்து உதயநிதியை பேசுறாரு. இது பேசும்போது என்ன ஆகும்னா, நெகட்டிவ் பாலிடிக்ஸை பத்தி பேசாம ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி, திமுகவுக்கு எதிரான கட்சி அதிமுக தான், அதிமுகவுக்கு எதிரான கட்சி திமுக தான் அப்படிங்கிற அந்த கட்டமைப்பை இங்க வந்து ரொம்ப வலுவா கட்டமைக்கிறாங்க. ஆனா பாஜக வந்து எப்படி எப்படி வந்து பரப்புரையை வந்து மேற்கொள்றாங்க? நீங்க நீங்க சோசியல் மீடியா போங்க, அவனுக்கு போடுற ஒவ்வொரு மெசேஜையும் ட்வீட்டையும் எடுத்து பாருங்க, அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு வன்மம் இருக்கு.
ம்.
இன்ன வரைக்கும் கலைஞரை புடிச்சு திட்டிட்டு இருக்காங்க. அவர் வந்து இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி பேச வேணாம்னு சொல்லல, கொஞ்சம் கண்ணியத்தோட நேர்மையோட பேசுங்க. கலைஞர் அதாவது அந்த இந்த எலும்பு துண்டு மாதிரி ஒருத்தர் இருப்பான், அவன் பேர் என்ன,
ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தானே.
ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தான், அவன் பேரை கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவன் பேரை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆளும் கிடையாது.
சரியா?
அவன் வந்து கருணாநிதி கருணாநிதி தனம் அப்படின்னு போடுவார்.
<laughs>
அதாவது ஒரு ஒரு கெட்ட வார்த்தையை வந்து கருணா ஐயா கருணாநிதியோட பேரை வச்சு அவன் வந்து மெட்டஃபரா வந்து யூஸ் பண்றான். சோ இந்த அளவுக்கு தான் இவங்களுக்குள்ள வெறுப்பு அரசியல் வந்து இருக்கு. அதே நீங்க ஒரு திமுக காரனையோ இல்ல ஒரு அதிமுக காரனையோ பாத்தீங்கன்னா, நாங்க இதை செஞ்சோம், நீங்க இதை செஞ்சீங்களாடா, இப்படிதான் இப்படிதான் பேசுவாங்க. ஏ நீ தான் கா காவிரி தண்ணி நாங்க தான்டா கொண்டு வந்தோம், நீ கொண்டு வரலடா. ஏ கச்சத்தீவு நீ தான்டா கொடுத்தா, நான் கொடுக்கலடா, இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர அதுலயும் வந்து ஒரு டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ், ஒரு கோர் பாலிடிக்ஸ் தான் அவங்க பேசுவாங்களே தவிர வெறுப்பை வந்து என்னைக்குமே ஒரு திமுக காரனும் அதிமுக காரனும் பேசவே மாட்டான். அது தலைவர் முதல் தொண்டன் வரை. ஆனா இந்த ராஸ்கல்ஸ் இவங்க வந்து எதை பத்தி பேசுறாங்கன்னு நீங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே மக்கள் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த இந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டிலயும் சரி இல்ல மற்ற மாநிலங்களிலும் சரி ஸ்மூத்தா நடக்கும். இந்த பிஜேபி ஆட்சி செய்து பாருங்க, உத்தரப்பிரதேஷ் இந்த ஹிந்தி பெல்ட் இங்க மட்டும்தான் இவங்க ஆறு கட்டமா அஞ்சு கட்டமா.
ம்.
வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க தோழர், வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு புரட்சிக்கு பெயர் போன ஒரு மாநிலம். என்னைக்கு பிஜேபி, ஆமா, என்னைக்கு வெஸ்ட் பெங்கால் பாலிடிக்ஸ்குள்ள பிஜேபி போச்சோ அன்னில இருந்து அங்க வன்முறை வந்து கட்டவிழ்க்கப்படுது தோழர்.
ஏழு கட்டம்.
அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் தோழர். ஏன்னா அவங்க வந்து அங்க மிகப்பெரிய ஒரு ஆளுமை சிந்தனைகள் எல்லாம் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஒரு உருவான ஒரு இது. ஆக்சுவலா சொல்ல போனா இந்தியாவிலேயே கம்யூனிஸ்டுக்கு ரொம்ப ஆர்டன்டான ஒரு ஓட் பேங்க், ஓட கம்யூனிஸ்ட் கேடரு அது எல்லாமே வந்து வெஸ்ட் பெங்கால்ல தான் இருந்தது. காரணம் கிரெடிட்ஸ் டு ஜோதி பாசு அவர்கள். அவர் இருக்கிற காலம் வரைக்கும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான் அங்க இருந்தது. இன்னொன்னு, வெஸ்ட் பெங்கால கல்கட்டால இருந்து வரவெல்லாம் கொஞ்சம் முற்போக்கா யோசிப்பான், ரொம்ப ரேஷனலா திங்க் பண்ணுவான். தமிழ்நாடு இப்ப நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த திராவிட கொள்கைகளை வெஸ்ட் பெங்கால்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இங்க தமிழ்நாட்டுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் ஒரு உறவு இருக்கு, அப்படி ஒரு உறவு இருக்கு.
ம்.
திராவிட கொள்கைகள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து ஒரு சரியான சித்தாந்தம்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் வந்து என்டோர்ஸ் பண்றான், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு வெஸ்ட் பெங்கால்ல என்னைக்கு பிஜேபி வந்து போய் பாலிடிக்ஸ்குள்ள நுழைஞ்சானோ அன்னில இருந்து அங்க ஒரு வன்முறை காடாக மாறுது. ஏன்னா நீ அவங்க வந்து ஷார்ட் டெம்பர் தோழர், நீங்க போய் அவங்கள ஈஸியா ட்ரிகர் பண்ணிடலாம். நீங்க அங்க போயிட்டு மம்தா பானர்ஜியோ இல்ல அந்த திரிணாமுல் காங்கிரஸையோ நீங்க ட்ரால் பண்ணீங்கன்னா அவன் அடிக்க அவன் ஸ்ட்ரைட்டா கை நீட்டுவான் உங்க மேல. சோ அதனாலதான் என்ன ஆகுதுன்னா அங்க கலவரம் வெடிக்குது அடிக்கடி. பிஜேபி காரன் வந்து கலவர எண்ணம் கொண்டவன், அவன் போய் பேசுறான். பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது ஈஸியா கலவரம் வந்து வருது. அதனால ஏழு ஏழு கட்டம் ஆறு கட்டம்னு சொல்றாங்க. மேலும் இன்னொன்னு, இவங்களுக்கு வந்து ஒரே கட்டத்துல வைக்கிறதுக்கு பயம். சோ ஏழு கட்டத்துல பண்ணும்போது மக்களை வந்து அழகா ரொம்ப வெறுப்பை வந்து பரப்பி ஓட்டை வந்து இவங்களுக்கு சாதகமா வாங்கணும்னு பாக்குறாங்க.
ம்.
பட் அங்க லாஸ்ட் டைமே சவால் விட்டார் அமித்ஷா. ஆனா அவர் சவால்லாம் அங்க வந்து வெற்றி பெறல. அங்க திரிணாமுல் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும். இந்த முறையும் அதே தான் நடக்கும். சோ இந்த இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப மண்டையில வந்து நிறைய விஷயங்களை போட்டுக்க வேணாம். ரொம்ப சாலிடான ஒரு விக்டரி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இதே இந்த இந்த டெம்போ வந்து புடிச்சிட்டு மக்கள் கிட்ட டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் பிளஸ் மோடியோட ஃபெயிலியர்ஸை பத்தி பேசினாலே போதும், மக்கள் வந்து கண்டிப்பா இந்தியா பிளாக்கு ஆதரவா இருப்பாங்க மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.